ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram நான்காம் தந்திரத்தில் பேரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 16வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ராசி அமைப்பை எவ்வாறு நிறுவுவது என்பதை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ராசியுள் சக்கரம் எங்கும் நிறைந்தபின் ராசியுள் சக்கரம் என்று அறிவித்தாம். ராசியுள் சக்கரம் நாதமும் ஒத்தபின் ராசியுள் சக்கரம் நின்றிடுமாறே. ராசியுள் சக்கரம் எங்கும் நிறைந்தபின், ராசி சக்கரம் மூலாதாரம் முதல் ஆக்ஞை வரை 6 ஆதாரங்களும் எங்கும் நிறைந்துள்ளது. ராசியுள் சக்கரம் என்று அறி விந்துவாம். இந்த ராசி சக்கரம் ஒளிமயமானது, அதைத்தான் இவர் விந்துவாம் என்று கூறுகிறார். ராசியுள் சக்கரம் நாதமும் ஒத்தபின், ஒருவேளை இந்த ராசி சக்கரத்துடன் ஒளியும் ஒருங்கிணைந்து அமையுமானால், ராசி சக்கரம் ஒளிமயமானது, ஒருவேளை அதுடன் ஒளியும் ஒருங்கிணைந்து அமையுமானால் ராசியுள் சக்கரம் நின்றிடும் ஆரே. இந்த ராசி சக்கரம் நன்கு நின்று இயங்கும் நிலை பெறும் 6 ஆதாரங்களிலும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் ராசியுள் சக்கரம் எங்கும் நிறைந்தபின் ராசியுள் சக்கரம் என்று அறி விந்துவாம். ராசியுள் சக்கரம் நாதமும் ஒத்தபின் ராசியுள் சக்கரம் நின்றிடுமாறே. ராசி சக்கரம் மூலாதாரம் முதல் எங்கும் நிறைந்துள்ளது. இந்த ராசி சக்கரத்துக்கு ஒளிமயமாக இருப்பது அதில் செலுத்தப்படும் விந்து. இந்த ராசி சக்கரத்துடன் ஒருவேளை ஒளியும் ஒருங்கிணைந்து அமைந்துவிட்டால் இந்த ராசி சக்கரமானது நன்கு நின்று இயங்கும், அதன் நிலை நிலைத்து இருக்கும். எதில் நிலைத்திருக்கும்? 6 ஆதாரங்களில் நிலைத்திருக்கும் என்கிறார் மூலர். ஓம் நமச்சிவாய.